நல்ல காப்பில் இருக்கிற மாதிரிங்க ஒரு 33 ஏக்கர் தென்னந்தோப்பு சேல்ஸ்க்கு வந்து இருக்குதுங்க. இந்த 33 ஏக்கர் நீங்கள் முழுசாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனல் வந்து முத முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி போய்ட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்குது, அதையும் வந்துட்டு மறக்காமல் அமுத்திடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி ஏதாவது நல்ல ஐட்டங்கள் போடும்போது உங்களுக்கு வந்து வீடியோவாக வரும். உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்தால் போன தங்குறதுக்கு வந்து ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க. அதுக்கு பின்னாடி வந்துட்டு உங்களுக்கு கேட்டல் ஷெட்டு, அப்புறம் வந்து லேபர் ஷெட் எல்லாமே வந்து சைடில் இருக்குது. இந்த 33 ஏக்கர்லைங்க 14 ஏக்கருக்கு வந்து எல்லாமே பெரிய தென்னை மரங்களுங்க. மற்ற எல்லாமே வந்து தேக்கு மரங்களும் அப்புறம் சின்ன தென்னை மரங்களும் வந்து கலந்துருக்கும். இந்த தோட்டத்தில் வந்துங்க 2 கிணறு இருக்குது. இங்கே பாருங்க, கிணத்தை பார்த்துக்கோங்க எவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்னு. அப்படியே மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கிணறுங்க. இங்கே பாருங்க, அந்த காலத்தில் அரண்மனையில் வந்து உங்களுக்கு ராணிகள் குளிப்பாங்கல்ல, அந்த மாதிரி பாதாள சுரங்கம் மட்டும் வந்து தோண்டி வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, தண்ணி அதே மாதிரி தான் நல்லா ஒரு 4 போர் இருக்குது. 4 போருமே ரன்னிங்கில் தான் இருக்குது. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா இது வந்துட்டு. மெயின் ரோட்லேருந்து உள்ளே வர்றதுக்கு வந்து தோட்டத்துக்குள்ளே எல்லா பக்கம் போகிறதுக்கு வந்து வண்டி தடம் வந்து பக்காவாக போட்டு வச்சிருக்காங்க. அதனால் மழை காலமெல்லாம் வந்துச்சுன்னா வந்து எதாவது வண்டி கிண்டி சிக்கிக்குமா அப்படிங்கிறத வந்து நீங்கள் அதை பற்றி வந்து ஒரி பண்ண வேண்டியது இல்லைங்க. இந்த மண்ணோட ரகம் வந்து உங்களுக்கு வந்து கலர் மண் டைப்புன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு டைப்பில் தான் வந்து இந்த மண் வந்து இருக்குதுங்க. இந்த தோட்டத்தோட அமைப்பு வந்துங்க கன்னிமூலையிலேருந்து அப்படியே ஜலமூலை போக போக பார்த்தீங்கன்னா அப்படியே இழுத்து போக வாஸ்து பிரகாரம் அமைச்சக்குறையோட தோட்டம் வந்துட்டு தடமும் அதே மாதிரி தான் ஜலமூலையிலேருந்து வந்து அந்த தடமே அப்படியே கிழக்கிருந்து அப்படியே வருது உங்களுக்கு கன்னிமூலைக்கு போகிறதுக்கு. மரங்களோட வயசு எல்லாமே ஒரு அளவு ஒரு 15 வயசு இந்த மாதிரி தான் இருக்குது. எல்லாமே நாட்டு மரங்களுங்க. எந்த மரத்தை பார்த்தீங்கனாலும் காப்பு இதே மாதிரி தான் வச்சுருக்காங்க பாருங்க. எல்லா மரங்களையும் வந்து கொத்து கொத்தாக இருக்குதுங்க. அப்படியே வந்துட்டு பாருங்க, பக்கத்தால் இருக்கிற மரமாக இருக்குது. இங்கே பாருங்க, அது கிழக்கு இருக்கிற மரமாக இருங்க. மெயின்டெனன்ஸை பற்றி தப்பே சொல்ல முடியாது. அதே மாதிரி தோட்டத்தையும் அதே மாதிரி தான் பாருங்கள். பார்த்தீங்கனாலே தெரியும், மட்டை சோகையெல்லாம் எடுத்து போட்டு நல்லா சுத்தமாக பராமரிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு தோட்டம் அப்படின்னு நிறைய தோட்டத்தில் போனீங்கன்னா போகவே முடியாது. அந்தளவுக்கு வந்து செடி கொடியெல்லாம் வச்சு அப்படியே பாம்பு இருந்தால் கூட தெரியாது. பட் இது வந்து ஓகே, சூப்பராக இருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஒரு 4 ஏக்கருக்கு வந்துங்க தேக்கு நாற்று வந்து நட்டுருக்காங்க. எல்லாம் இப்போ தான் பெருசாகிட்டு வருது. இந்த தேக்கை பற்றி சொல்லணும் அப்படின்னா என்னதான் 33 ஏக்கர் ஃபுல்லாகவே நீங்கள் தென்னை மரம் வந்தாலே இந்த தேக்கு மரத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட வருஷங்கள் எல்லாத்தையும் வந்து விட்டாச்சு அப்படின்னா அந்த மொத்த தென்னை மரங்களும் சம்பாரிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு அமௌண்ட் வந்து இந்த தேக்கு மரங்களே வந்து சம்பாரிச்சு கொடுக்கும். பட் ஆனால் வெயிட் பண்ணணும். கரண்ட்டில் இன்கம் எனக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக தென்னை மரம் தான் நான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். 4 இயர்ஸில் வந்து இந்த இன்டர் கிராப்பாக வந்துட்டு எல்லாமே இந்த தேக்கு நாற்றுகள் இடக்கன்னா போட்டிருக்காங்க. இந்த சென்டரில் கிழக்கோடு சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா இதை மட்டும் ஒதுக்கி விட்டாங்க அப்படியே. இந்த தோப்பு ஒட்டியே வந்துங்க பக்கத்துலேயே வாய்க்கால் இருக்குங்க. பார்த்துக்கோங்க, திருமூர்த்தி மலை பாசனம் ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் வந்து நமக்கு வாய்க்கால் வந்து தண்ணி வந்துருங்க. இது பக்கத்தில் போயிட்டு இருக்க வாய்க்கால். இந்த வாய்க்கால்லேருந்து அப்படியே வந்து தலைமட வயர் லேண்டு தாங்க இது. நமக்கும் வந்து PAP பாசனம் பாத்தியம் இருக்குதுங்க. தோப்போட ஜலமூலையிலேருந்து அப்படியே தெக்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஓரக்காலில் வந்து எலுமிச்சஞ்செடி வச்சிருக்கிறாங்க பாருங்க. தெக்கோடு வரைக்கும் அப்படியே வந்துட்டு ஒரு லைன் மட்டும் எலுமிச்சை வரும் காய் இருக்குது. நல்லா ஓரளவுக்கு இன்னும் தண்ணியெல்லாம் விட்டு நல்லா பராமரிச்சான்னு வச்சுக்கோங்க, ஒரு கடையில் அப்படி விற்று போடலாம் நமக்கு. இந்த 33 ஏக்கருக்குமே வந்து சுற்றியுமே வந்து ஃபென்சிங் போட்டு வச்சிட்டாங்க. அதனால் உங்களுக்கு ஃபென்சிங் போகிற செலவும் வந்து உங்களுக்கு மிச்சமாயிரும். அப்படியே வந்துட்டு இந்த 33 ஏக்கர் தோட்டத்துக்கு வந்துங்க 2 கிணத்துக்கு வந்து 2 சர்வீஸ் இருக்குதுங்க.
14 ஏக்கர் நான் சொன்ன மாதிரி பெரிய மரங்கள் போக மீதி எல்லாமே 4 ஏக்கர் தேக்கு மரம் சொல்லியிருந்தேன். அப்புறம் எல்லாமே வந்து சின்ன கன்று போட்டிருக்காங்க பாருங்க. எல்லாமே வந்து நாட்டு மரங்க தான், நல்லா பராமரிப்புன்னு வச்சுருக்காங்க. பார்க்குறக்கே வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பசல் அப்படி சூப்பராக இருக்குது பாருங்க. எதுவுமே வந்து ஒரு காஞ்சு போன மாதிரி ஒரு ஃபீலாக இருக்காது நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது. அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ப்ராப்பராக ட்ரிப்பிகேஷன்லாம் போட்டு நல்லா தான் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து அப்படியே பார்த்தீங்களா ஒரு மிகப்பெரிய ஒரு கிணறு. இது வந்து ரெண்டாவது கிணறு. இது வந்து காங்கிரீட் போட்டது. இதுலேயும் வந்து பார்த்துக்கோங்க, நல்லா ஆழமான கிணறுங்க. இந்த இங்கே பாருங்க, தண்ணி ஜூம் பண்ணுற பாருங்க. வெயிலுக்கு ஒன்றும் பெருசாக தெரியல, ரொம்ப ஒரு ஆழம். கிட்டத்தட்ட இது ஒரு 100 ஃபீட் இருக்க மாட்டிருக்குது. 100 அடி கிணறு இது வந்துட்டு. ஜூம் அவுட் பண்ணிட்டேன், பெருசாக தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நேரில் வந்து பார்க்கும்போது தெரியும். ஒரு மெயின் ரோட் பக்கத்தில் ஒரு சூப்பரான ஒரு தோட்டம் பார்த்துருக்குறீங்க. ஸோ இந்த ஃபீல்டோட ரேட் வந்து எவ்வளோ சொல்லியிருக்காங்க? நாங்கள் ஒரு ஏக்கர் 65 லட்ச ரூபான்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிட்டில் ஒரு தோப்பு வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா, அது ஊருக்கு பின்னாடி வந்துட்டு ஒரு மெயின் ரோடு அக்சஸ் பக்கத்தில் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா, இந்த வீடியோலேயே ஃபோன் நம்பருக்கு, அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you so மச்சுங்க.